வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் திருப்பூர் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த பதிவு தேவைப்பட்டால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. தக்காளி விலை குறைவுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. விலை தக்காளி விலை ரொம்ப ரொம்ப குறைவுங்க. மிளகாய் சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து பத்தொம்பது ரூபா வரைக்கும், உருண்டை மிளகாய் பதினஞ்சுலேருந்து பத்தொம்பது வரைக்கும், இரண்டுமே சம்பா உருண்டை ரெண்டுமே பத்தொம்பது ரூபா டாப். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரைங்க. அவரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெறும் அஞ்சு ரூபா தானுங்க. ரொம்ப ரொம்ப பீட்ரூட் வந்து வரத்து அதிகம். விலை வந்து ஒரு கிலோ அஞ்சு ரூபா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாகுதுங்க. சின்ன வெங்காயம் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் நாற்பது ரூபாயிலிருந்து அறுபத்தி மூணு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில காய்கள் நாலு ரூபா அஞ்சு ரூபா என்ன பண்ண போய்க்கிறீங்க, நார்மல் நாற்பது டு அறுபதுன்னு வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து பெரிய வெங்காயம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டுங்க. பூண்டு வந்து பெருசாக எந்த மா எந்த மாற்றம் இல்லைங்க. அதிகபட்ச விலை இரநூறுவாய்ங்க. கீழே பல்லு பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும் கூட பல்லு பூண்டு வந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் விலை ஏறிச்சுங்க, மறுபடியும் மீண்டும் விலை இறக்குங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்குள்ளே கத்திரிக்காயெல்லாம் வந்து விற்பனையாகுதுங்க. அஞ்சு டு பத்துங்க. பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பயிருங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முருங்கைக்காய்ங்க. கரும்பு முருங்கை எழுபது ரூபாய்க்கும், செடி முருங்கை எழுபது ரூபாய்ங்க. மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில காய் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்பனையாக சொல்லாங்க. சுரை வந்து நார்மல் சுரை கிலோ ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பேப்பர் சுரை நாலு ரூபாய்ங்க. பந்தல் சுரை ஒரு கிலோ ஆறு ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபாய்க்குள்ளே வந்து கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க.
எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் நாற்பது ரூபாய்க்கு வந்து வாங்கலாங்க. நாற்பது ரூபாய்னு ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் வாங்கலாங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்சம் வந்து புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இருபது ரூபா தானுங்க. கீழே பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் கொத்தவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. இன்னும் விலை வீழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக விலை ஏறுங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காயும் விலை அந்த சுலவாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்குள்ள தான் பூசணிக்காயும் விலை வந்து விற்பனையாகுதுங்க. சேனைக்கிழங்கு கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு காய்கறி விலை வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சு அனைத்து தகவலும் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.